Hello guys, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஏரியிலேருந்து வர ஒரு ஓடையில் மீன் பிடிக்க வந்தோம். இப்போது நம்ம வளர்ப்பு கண்ட மீன் பிடிக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, கோதுமை மாவு, அப்புறம் அப்புறம் மக்காச்சோள மாவு, அதுக்கப்புறம் பார்லேஜி பிஸ்கெட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக அது மாவு ஆகுற வரைக்கும், நல்லா ஒரு கன்சிஸ்டண்ட்டாக வர வரைக்கும் ஃபுல்லாக உருட்டி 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 பெரட்டி பெரட்டி அது எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். இப்போ அந்த மாவெல்லாம் ரெடியான உடனே அந்த ஏரியில் போகிற ஒரு ஓடையில் மீன் பிடிக்க போகலாம். எல்லாம் வாங்க கைஸ், போகலாம். இப்போ நம்ம ஓடைக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பால் செட்டில் அந்த கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பால் செட்டில் மாவை ஃபிட் பண்ணணும். பொறுமையாக அந்த மாவை ஃபிட் பண்ணிட்டதுக்கப்புறம் அதை நல்லா அழுத்தி அழுத்தி உள்ளே நல்லா அம் அமுக்கி உள்ளே நல்லா செட் பண்ணணும். அப்புறம் கடைசியாக நம்ம அதை எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டதுக்கப்புறம் ஏரியில் தூக்கி போடணும். ஒரு வழியாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு கைஸ். இப்போ நம்ம அடுத்தது ஓடையில் தண்ணி தூக்கி போட்ட பிறகு மீன் மாட்டுமா இல்லையான்னு பார்க்கலாம். வாங்க கைஸ். மீன் மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன் கைஸ். வாங்க, அது எவ்வளோ பெரிய மீனுன்னு பார்ப்போம். வெளியே எடுத்து பொறுமையாக இழுத்துட்டு இருக்கேன், வெளியே வந்துகிட்டே இருக்குது. பார்க்கலாம் எவ்வளோ பெரிய மீனுன்னு. பொறுமையாக இருங்க பார்ப்போம். மீன் வெளியே வந்துச்சு கைஸ். என்ன மீன் மீன் ரொம்ப துள்ளுது கைஸ்.
ஒரு வழியாக அந்த மீனை எப்படியோ பிடிச்சாச்சு கைஸ். பாருங்கள், இதுதான் அந்த மீன், எவ்வளோ பெருசாக இருக்குது. எல்லாம் அந்த மாவு போட்டு பிடிச்ச மீன் தான் கைஸ். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டிலேயே உங்கள் பக்கத்தில் ஏதாச்சும் ஓடை இருந்தால் இவ்வளோ பெரிய மீன் மாட்டும். இப்போ ஓடையில் மீன் பிடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா ஏரிக்கு போகலாம் கைஸ், வாங்க. எல்லோரும் ஏரியில் சந்தோஷமாக விளையாடின்னு தண்ணியில் குளிச்சுட்டு இருக்காங்க கைஸ். இதுதான் பொன்னை ஏரி, பொன்னை பெரிய ஏரின்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு நாள் தான் மழை பெஞ்சது, வெள்ளம் மாதிரி தண்ணி ஓடுது.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பொன்னை ஏரி. பொன்னை ஏரியில் எல்லாம் மீன் பிடிக்கிறாங்க கைஸ். ஒரே வெள்ளப்பெருக்காக இருக்குது. இவர் தான் சந்தோஷ் மீனவன், மீன் பிடித்து கொண்டிருக்கிறார். அவர் டிஷர்ட் பின்னாடியே இருக்கும் சைமன் என்று. ஆ, மீன் எப்படிப்பா பிடிக்கிறது? மீன் எப்படி பிடிக்கிறது?
ஓடையில்.
ஓடையில் பிடிக்காங்க. இதில் எப்படி பிடிக்கிறது மீன்?
தூண்டி முள்ள தான்டா.
இப்போ போட்டு காமிங்க, மக்களுக்கு ஒரு வாட்டி காட்டுங்க.
இதை காட்டுறாரு.
என்ன பண்ணணும் இப்போ?
மண்புழு.
மண்புழு போட்டுட்டு
தண்ணியில் பாருங்க.
எப்படி இந்த மண்புழு எங்கேருந்து எடுக்கிறீங்க?
கா இதுடா கொல்லியிலேருந்து.
போடுங்க.
எங்குது எங்குது? புரியா புரியா. தாய் அப்துது அப்துரா அப்துரா. அப்படியே காமிடா. ஏய், கீழே கீழே வந்து தாய், கீழே வந்து தாய். போட்டு போட்டு.